வணக்கம். மருத்துவ உலகத்துல ஒரு மருந்தையும் ஒரு விஷத்தையும் பிரிக்கிற கோடு ரொம்பவே மெல்லிசானதுன்னு நீங்க எப்படா யோசிச்சு பாத்திருக்கீங்களா? அதாவது ஒரே ஒரு மாத்திரை எப்படி ஒரு உயிரை காப்பாத்துது, ஆனா அதே மருந்தோட அளவு கொஞ்சம் கூடும்போது அதுவே எப்படி ஒரு பெரிய ஆபத்தா மாறுது? வாங்க, இத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
இதுதான் நம்மளோட இன்றைய ஆய்வோட மையமான கேள்வி. கேக்குறதுக்கு ஒரு மெடிக்கல் மர்மம் மாதிரி இருக்கலாம், ஆனா இதுக்கு பின்னால தெளிவான அறிவியல் காரணங்கள் இருக்கு. வாங்க, அந்த மர்மத்துக்கு பின்னால இருக்கிற அறிவியலை கொஞ்சம் அலசி பார்ப்போம்.
சரி, முதல்ல நிஜ வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு சாதாரண மருந்துச்சீட்டு எப்படி ஒரு பெரிய அவசர நிலைக்கு காரணமா இருந்துச்சுன்னு இந்த கதை நமக்கு நல்லாவே புரிய வைக்கும். பாருங்க, இந்த நிலைமை எவ்ளோ சீக்கிரமா மோசமாகி இருக்குன்னு. ஒரு நோயாளி அவரோட வழக்கமான வார்ஃபரின் மருந்துல ரொம்பவே ஸ்டேபிளா இருக்காரு. அப்புறம் ஒரு சாதாரண தொற்றுக்காக அவருக்கு ஒரு ஆன்டிபயாட்டிக் தராங்க. ஆனா அடுத்த சில நாட்கள்ல எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. உயிருக்கே ஆபத்தான நிலையில கடுமையான உள் ரத்தப்போக்கோட அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறார். இங்க என்னதான் தப்பா போச்சு?
இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. பிரச்சனை தப்பான மருந்துல இல்லங்க. கொடுத்த ரெண்டு மருந்துகளுமே சரியானவைதான். ஆனா அந்த ரெண்டு மருந்துகளும் உடம்புக்குள்ள ஒன்னோட ஒன்னு வினை புரியும் போது வார்ஃபரினோட அளவு அபாயகரமான அளவுக்கு எகிரிடுச்சு. இது நமக்கு என்ன தெளிவா காட்டுதுன்னா, பிரச்சனை மருந்துல இல்ல, அதோட அளவுல தான்.
சரி, இப்போ நம்ம பார்த்த மாதிரி விபரீதங்கள் நடக்காம தடுக்க மருத்துவர்கள் என்ன கருவிகளை பயன்படுத்துறாங்க? மருந்துகளோட பாதுகாப்ப அவங்க எப்படித்தான் கணக்கிடுறாங்க? வாங்க பார்க்கலாம்.
மருத்துவர்கள் பயன்படுத்துற ஒரு முக்கியமான கருவிக்கு பேரு தெரப்பியூட்டிக் இண்டெக்ஸ், சுருக்கமா டிஐன்னு சொல்லுவாங்க. இத ஒரு மருந்தோட சேஃப்டி ஸ்கோர் மாதிரி நீங்க நினைச்சுக்கலாம். ஒரு மருந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பானதுன்னு இந்த நம்பர் நமக்கு தெளிவா காட்டிடும். அதாவது நன்மை தர்ற அளவுக்கும் தீங்கு விளைவிக்கிற அளவுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு இது அளந்து சொல்லும்.
இந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். பென்சிலின் மாதிரி அதிக டிஐ இருக்கிற மருந்துகள் ஒரு அகலமான பாதுகாப்பான பாலம் மாதிரி. தப்பித்தவறி டோஸ் கொஞ்சம் அதிகமானா கூட பெருசா ஒன்னும் ஆகாது. ஆனா வார்ஃபரின் மாதிரி குறைந்த டிஐ இருக்கிற மருந்துகள் ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி. ஒரு சின்ன தப்பு, அதாவது டோஸ்ல ஒரு சின்ன மாற்றம் நடந்தா கூட அது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும். இந்த தெரப்பியூட்டிக் விண்டோங்கிறது ஒரு கோல் மாதிரி. மருந்தின் அளவு ரொம்ப கம்மியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாவும் போயிடக்கூடாது. அந்த சரியான அளவுங்கிற அந்த நடுவுல இருக்கிற ஜோன்ல மருந்தோட அளவை மெயின்டைன் பண்றதுதான் மருத்துவத்தோட முக்கியமான இலக்கு. இந்த சார்ட் அதை தான் நமக்கு தெளிவா காட்டுது.
சரி, இப்ப மருந்தியல் உலகத்தோட யூஸ்வல் சஸ்பெக்ட்ஸ், அதாவது அதிக ஆபத்து இருக்கிற ரொம்ப கவனமா கையாள வேண்டிய சில மருந்துகளை பத்தி பார்க்கலாம். இந்த மருந்துகளோட தெரப்பியூட்டிக் விண்டோ ரொம்பவே குறுகலானது. அதனால இத கையாளும் போது கூடுதல் கவனம் தேவை.
முதல்ல டிஜாக்சின். இது இதய செயலிழப்பு சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. இது இதய தசைகளை வலுவாக்க உதவுது. ஆனா இதுக்கு ஒரு சின்ன பலவீனமும் இருக்கு. உடம்புல நடக்கிற மற்ற ரசாயன மாற்றங்களால இது ரொம்ப எளிதா பாதிக்கப்படும்.
உதாரணத்துக்கு ஒரு நோயாளி டிஜாக்சினோட சேர்த்து சிறுநீர் பெருக்கிக்கான மாத்திரையும் எடுத்துக்கிறார்னு வச்சுப்போம். அப்போ ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி இது நடக்கும். சிறுநீர் பெருக்கி மாத்திரை உடம்புல இருக்கிற பொட்டாசியம் அளவை குறைச்சிடும். பொட்டாசியம் குறைஞ்ச உடனே அது வரைக்கும் பாதுகாப்பா இருந்த டிஜாக்சினோட சாதாரண அளவே நச்சுத்தன்மையா மாறிடும். இதனால குமட்டல், பார்வை மங்குறது, ஏன் இதய துடிப்பு ரொம்பவே குறையறது மாதிரியான ஆபத்தான அறிகுறிகள் கூட ஏற்படலாம்.
அப்போ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, டிஜாக்சினுக்கான இந்த பாதுகாப்பான அளவுங்கிறது ஒரு நிரந்தரமான விஷயம் இல்ல. அது நம்ம உடம்புல இருக்கிற பொட்டாசியம் மாதிரி மத்த விஷயங்களை பொறுத்து மாறிட்டே இருக்கும். சில சமயம் சுருங்கவும் செய்யும்.
நம்ம லிஸ்ட்ல அடுத்தது ஃபெனிடாயின். வலிப்பு நோய்க்காக பயன்படுத்தப்படுற இந்த மருந்துல முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஆபத்து இருக்கு. இது ஒரு ஹைவே மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மருந்துகள் எல்லாம் கார்கள், உங்க கல்லீரல் ஒரு டோல் பிளாசா. டோஸ் கம்மியா இருக்கும்போது கார்கள், அதாவது மருந்து, சுமூகமா போயிட்டு இருக்கு. ஆனா டோஸ அதிகப்படுத்தும் போது என்ன நடக்குது பாருங்க. கல்லீரலால ஓரளவுக்கு மேல மருந்த வெளியேத்த முடியாம ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம் உருவாகிடுது. இதனால மருந்து உடம்பிலே தேங்க ஆரம்பிக்குது.
இந்த நிகழ்வுக்கு ஜீரோ ஆர்டர் கைனடிக்ஸ்னு பேரு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம கல்லீரலால இந்த மருந்த ஒரு குறிப்பிட்ட வேகத்துல தான் வெளியேத்த முடியும், எவ்வளோ மருந்து வந்தாலும் சரி. இதோட விளைவு என்ன தெரியுமா? டோஸ்ல ஒரு சின்ன 10% அதிகரிப்பு கூட ரத்தத்துல அந்த மருந்தின் அளவை 75% வரைக்கும் எகிர வச்சிடும். இது கணிக்க முடியாத கடுமையான நச்சுத்தன்மையை உண்டாக்கிடும்.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த மருந்தோட டோஸ மாத்தணும்னா ரொம்ப ரொம்ப கவனமா, மிகச்சிறிய அளவுல தான் செய்யணும். ஒவ்வொரு சின்ன மாற்றமும் ஒரு பெரிய ஆபத்துக்கான வாய்ப்பை உருவாக்குது.
நம்ம லிஸ்ட்ல கடைசி மருந்து லித்தியம். இது மனநிலைய சீராக்க பயன்படுது. இந்த மருந்தோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இது முழுமையா நம்ம சிறுநீரகங்களோட ஆரோக்கியமான செயல்பாட்டை சார்ந்துதான் இருக்கு.
நம்மள பல பேர் தலைவலி வந்தா சட்டுன்னு ஒரு இபுப்ரோஃபென் மாத்திரை எடுத்துப்போம் இல்லையா? ஆனா லித்தியம் எடுத்துக்கிற ஒருத்தருக்கு இந்த சாதாரண செயல் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இந்த மாதிரி வலி நிவாரணிகள் சிறுநீரகங்களோட ரத்த ஓட்டத்தை குறைச்சு அதோட செயல்பாட்டை பாதிக்கும். இதனால சிறுநீரகங்களால லித்தியம சரியா வெளியேத்த முடியாம அது உடம்புலயே தேங்கி நடுக்கம், பேச்சுக்குழறல் மாதிரியான கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும்.
அப்போ எவ்வளவு ரிஸ்க் இருக்கிற இந்த மருந்துகளை மருத்துவர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி நிர்வகிக்கிறாங்க? அவங்க ஒரு துப்பறிவாளர்கள் மாதிரி செயல்படுறாங்க. தொடர்ந்து ரத்தத்துல இருக்கிற தடயங்களை கண்காணிச்சு பாதுகாப்பை உறுதி செய்றாங்க.
இதுக்கு பேரு தான் தெரபியூட்டிக் ட்ரக் மானிட்டரிங், அதாவது TDM. இதுல டைமிங் தான் எல்லாமே. பாருங்க, ஒரு டோஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ரத்தத்துல மருந்தோட அளவு ஏறி அப்புறம் இறங்கும். ஒவ்வொரு மருந்துக்கும் இந்த சுழற்சியில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல டெஸ்ட் எடுத்தாதான் அதோட அளவு துல்லியமா தெரியும். இந்த அட்டவணையில பாட்டுற மாதிரி தப்பான நேரத்துல டெஸ்ட் எடுத்தா அந்த ரிசல்ட் பிரயோஜனமே இல்லாதது மட்டும் இல்ல, சில சமயம் ரொம்ப ஆபத்தானதாவும் மாறிடும். இந்த பாதுகாப்பான அதே சமயம் பயனுள்ள மருந்துக்கான தேடல் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது இல்லைங்க. உண்மையில இந்த நவீன சவால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே பால் எர்லிச் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானியோட ஆரம்பிச்சது. அவரோட கனவே உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நோயை மட்டும் கரெக்டா குறிவச்சு தாக்குற ஒரு மேஜிக் புல்லட் கண்டுபிடிக்கிறது தான்.
பால் ஏலிச்சோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா, உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராம நோயை மட்டும் கரெக்டா டார்கெட் பண்ணி அழிக்கிற ஒரு மருந்தை உருவாக்குறது தான் மருந்தியல் துறையோட அடிப்படை கனவு. அந்த கனவு இன்னிக்கும் தொடர்ந்துட்டே தான் இருக்கு.
ஆக முடிவா என்ன சொல்ல வர்றோம்னா, நவீன மருத்துவங்கிறது இந்த மெல்லிய கோட்டு வேலை தொடர்ந்து பேலன்ஸ் பண்ணி போற ஒரு கலை. சரியான மருந்தை கண்டுபிடிக்கிறத விட சரியான அளவை கண்டுபிடிக்கிறது தான் இங்க உண்மையான சவால்.
சரி, இந்த ஆய்வை ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். மருத்துவ மாதிரியே உங்க வாழ்க்கையிலயோ இல்ல வேலையிலயோ ஒரு சின்ன தப்பு கூட பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த மாதிரி மெல்லிய கோடுகள் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.